Welcome to All in all T N P S C channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் tnpscpothutamil பகுதி ஆ இலக்கியம் பகுதியிலிருந்து இரண்டாவது டாபிக் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஔவையார் பாடல்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி மற்றும் ஆசாரக்கோவை. எக்ஸ்ட்ரா வந்து சிலபஸில் இல்லை, ஆனால் நம்ம எக்ஸ்ட்ராவாக பார்த்துருக்கோம். ஆசாரக்கோவை இதெல்லாம் பற்றி பார்த்துருக்கோம். பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நாம் ஔவையார் பாடல்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதோட வந்து இந்த இரண்டாவது டாபிக் வந்து டோட்டலாக முடியும். ஸோ ஔவையார் அப்படிங்கிறது வந்து எல்லாமே வந்து ஒரு ஆள் கிடையாது. ஸோ ஔவையார் அப்படிங்கிற பேரில் வந்து நிறைய பேர் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஸோ சங்க காலத்தில் காணப்படும் ஔவையாரும் இடைக்காலத்தில் காணப்படும் ஔவையாரும் வந்து வேறு வேறு. அதாவது வந்து அதியமானுக்கு நெல்லிக்கனி கொடுத்த ஔவையாரும் அவர் வந்து சங்க காலத்தில் வாழ்ந்த ஔவையார். அவர் வந்து புறநானூறு சங்க இலக்கியங்கள் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இடைக்காலத்தில் வாழ்ந்த ஔவையார் வந்து ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் இந்த மாதிரி நூல் எழுதியவர் வந்து இடைக்காலத்தில் வாழ்ந்த ஔவையார். ஸோ இவரது சங்க காலத்தில் வாழ்ந்த ஔவையாரின் காலம் வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஸோ இடைக்காலத்தில் வாழ்ந்த ஔவையாரின் காலம் வந்து கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. ஸோ இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் வேறையும் நிறைய பேர் வந்து ஔவையார் அப்படிங்கிற பேரில் வந்து பல காலத்தில் பல புலவர்கள் வந்து காணப்பட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இடைக்கால ஔவையார் பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சங்ககால ஔவையார் பற்றி பார்க்கலாம். ஸோ tnpscயில் வந்து இடைக்கால ஔவையார், சங்ககால ஔவையார் அப்படியெல்லாம் வந்து ஆப்ஷனில் கொடுக்க மாட்டாங்க. ஔவையார்னு மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் டோட்டலாக வந்து ஔவையார் பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் படித்து வச்சுக்கோங்க. ஸோ எது கேட்டாலும் வந்து ஔவையார்னு தான் ஆப்ஷனில் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இடைக்கால ஔவையார் பார்க்கலாம். ஔவையார் அப்படிங்கிறது வந்து மூதாட்டி அல்லது தவப்பெண் அப்படின்னு வந்து பொருள். ஔவை என்பதன் பொருள் வந்து மூதாட்டி அல்லது தவப்பெண் அப்படின்னு வந்து பொருள். ஸோ இது வந்து இடைக்கால ஔவையார் வந்து பனிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர், பதினெண்டு பனிரெண்டாம் நூற்றாண்டிற்கு முன் வாழ்ந்தவர். ஸோ இவரது காலம் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் வந்து ஔவையார் வந்து பிற புலவர்களின் காலகட்டங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது காலத்தை வென்று வாழ்ந்தவர் என்று கூறப்படுகிறது. அதாவது வந்து ஔவையார் வந்து பல மன்னர்களின் அவைகளில் இருந்ததாகவும் பலர் மன்னர்களுக்கு வந்து போற்றி பல மன்னர்களை போற்றி பாடுவதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லா மன்னர்கள் காலத்திலையும் வந்து ஔவையார் இருந்ததாக வந்து கூறப்பட்டிருக்கு. ஸோ அதனால ஔவையார் என்பவர் வந்து காலத்தை வென்று வாழ்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. காலத்தை வென்று வாழ்ந்த புலவர் யாருன்னு கேட்டால் வந்து ஔவையார். நெக்ஸ்ட் வந்து ஔவையார் பாடிய பாடல்கள் பார்க்கலாம். ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி இந்த நான்கு நூலுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஔவையார் பாடிய நூல்களில். நெக்ஸ்ட் வந்து கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி, ஜெயங்கொண்டார் இவருடைய சமகாலத்தவர். ஸோ இவர்கள் வாழ்ந்த காலத்தில் வந்து ஔவையார் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி மற்றும் ஜெயங்கொண்டார் இவர்களுடைய சமகாலத்தவர் வந்து ஔவையார்.
நெக்ஸ்ட் வந்து ஸோ அறம் செய்ய விரும்பு, இது வந்து ஆத்திச்சூடி எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஔவையார் எழுதியது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இது வந்து கொன்றை வேந்தனில் உள்ள பாடல் லைன். அறம் செய்ய விரும்பு வந்து ஆத்திச்சூடியில் உள்ள லைன். இது வந்து அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இது வந்து கொன்றை வேந்தனில் உள்ள லைன். மன்னனும் யாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னவின் கற்றோன் சிறப்புடையான். இது வந்து மூதுரையில வந்து கூறப்பட்டிருக்கு. மன்னனும் மாசற கற்றோனும், அதாவது மன்னனையும் ஒரு கற்றவனையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது மன்னனை விட கற்றவருக்கு வந்து சிறப்பு அதிகம் அப்படின்னு வந்து இந்த மூதுரையில வந்து சொல்லப்பட்டிருக்கும். கல்வியின் சிறப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். ஸோ இது வந்து மூதுரையில் உள்ள பாடல். ஸோ இது ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, இது மூன்றுமே வந்து ஔவையார் எழுதிய பாடல்கள். நெக்ஸ்ட் வந்து சங்ககால ஔவையார் பற்றி பார்க்கலாம். ஸோ இடைக்கால ஔவையார் வந்து வயதான தோற்றத்தை உடையவர். ஆனால் சங்ககால ஔவையார் வந்து இளமை ததும்பும் விரவி அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறார். ஸோ இளமையாக காணப்பட்டவர் தான் இந்த ஔவையார். இவரது காலம் வந்து இரண்டாம் நூற்றாண்டு. அதியமானுக்கு நெல்லிக்கனி கொடுத்தவர் வந்து இந்த ஔவையார் தான். நெக்ஸ்ட் வந்து அதியமானின் அவைக்கள புலவராக ஔவையார் இருந்தார். நெக்ஸ்ட் வந்து சிறியோராயினும் பெரியோராயினும் தனக்கு பரிசு தந்தவரை மதித்து பாடுவார். ஸோ சிறியவரா பெரியவரா அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு பரிசு கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து அவங்களே போ போற்றி பாடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து இவர் பாடிய ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் சங்க நூல்களில் இடம்பெற்றுள்ளது. ஸோ சங்க நூல்களில் வந்து ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் வந்து ஔவையாரால் பாடப்பட்டது. பாடிய பாடல்கள் பார்க்கலாம். புறநானூறு அகநானூறுல ரெண்டு பாடல்கள் பாடியிருக்காங்க. நற்றிணையில இரண்டு பாடல்கள் பாடியிருக்காங்க. குறுந்தொகையில எட்டு பாடல்கள் பாடியிருக்காங்க. திருவள்ளுவ மாலையில ஒரு பாடல் பாடியிருக்காங்க. ஸோ அவருடைய பாடல்ல வந்து எங்கே ஆண்கள் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அங்கு நிலமும் நல்லதாக இருக்கும் என கூறியவர் வந்து இந்த சங்ககால ஔவையார். எங்கே ஆண்கள் நல்லவர்களாக இருக்கிறாங்களோ அங்கே வந்து நிலமும் நல்லதாக இருக்கும் அப்படின்னு வந்து இவருடைய பாடல் வழியாக ஔவையார் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சங்ககால புலவர்களில் அதிக பாடல்களை பாடியவர் வந்து இந்த ஔவையார் தான். சங்ககால ஔவையார் தான் அதிகமான பாடல்களை வந்து பாடியிருக்கிறார். நெக்ஸ்ட் வந்து ஸ்கூல் புக்கில் ஔவையார் பாடல்கள் கொடுத்துருக்கிறது எடுத்திருக்கேன். ஸோ இந்த பாடல் வந்து செவன்த் ஓல்டு புக்கு ஃபர்ஸ்ட் டேர்மில் இருக்குது. தனி பாடல் திரட்டு அப்படிங்கிற பாடல்லேருந்து எடுக்கப்பட்ட பாடல். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவு உற்ற கலை மடைந்தை ஓதுகிறாள் மெத்த வெறும்பந் தயம் கூற வேண்டாம் புலவீர் எறும்புந்தன் கையால் என்சான். கற்றது கையளவு கல்லாதது உலக அளவு. இது வந்து ரொம்பவே ஃபேமஸான லைன் தான். ஸோ இது வந்து ஔவையார் சொன்னது. இது மட்டும் கொடுத்து கேட்பாங்க. கற்றது கையளவு கல்லாதது உலக அளவு அப்படின்னு வந்து கூறியவர் யாருன்னு கேட்பாங்க. ஸோ அது வந்து ஔவையார். ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க.
செவன்த் ஓல்டு புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து மூதுரை பாடல். இது வந்து சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வியின் சிறப்பை பற்றி மூதுரையில் கூறப்பட்டிருக்கிறது தான். ஸோ கூறியவர் வந்து ஔவையார். அதாவது மன்னனும் கற்றோனை வந்து ஒப்பிட்டு பார்க்கையில் வந்து மன்னனை விட கற்றோன் தான் சிறப்புடையார். மன்னருக்கு வந்து தன் தேசத்தில் மட்டும்தான் சிறப்பு, கற்றவர்களுக்கு வந்து எந்த இடம் சென்றாலும் சிறப்பு அப்படின்னு தான் கல்வியின் சிறப்பை பற்றி மூதுரையில் ஔவையார் கூறியிருக்கிறார். நெக்ஸ்ட் வந்து புறநானூற்று பாடல். இது வந்து டுவெல்த்து நியூ புக்கில் இருக்குது. இது வந்து ஔவையார் பாடிய பாடல் தான். ஸோ இது வந்து மார்க் பண்ணியிருக்க லைன் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. வாயிலோயே வாயிலோயே வள்ளியோர் செவி முதல் வயங்கு மொழி வித்தித்தாம். ஸோ இது பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன வருதலை உலகமும் அன்றோ. அறிவும் புகழும் உடையோர் மாய்ந்தன வருதலை உலகமும் அன்றோ. இந்த லைன் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட் லைன் பார்த்து வச்சுக்கோங்க. எத்திசை செல்லினும் அத்திசை சோரே. எத்திசை செல்லினும் அத்திசை சோரே. இதை பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து டுவெல்த்தில் இருக்கிறது தான். ஸோ ரொம்ப டீப்பாக படிக்க வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஓல்டு சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது, செகண்ட் டேர்மில் இருக்குது. புறநானூற்று பாடல். நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவலாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ எவ்வழி நல்வர் எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. ஸோ இது வந்து ஔவையார் பாடியது. நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அப்படின்னு தொடங்கும் பாடல் வந்து புறநானூற்று பாடல் பாடியவர் யாருன்னு கேட்பாங்க. ஸோ இது வந்து ஔவையார். நெக்ஸ்ட் வந்து மேற்கோள்கள் பார்க்கலாம். புகழ்பெற்ற மேற்கோள்கள் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள். ஸோ இது வந்து ஔவையார் கூறியது. அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி. ஸோ இது வந்து ஔவையார் கூறியது. வாய் வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். வாயு வழக்கம் அறிந்து சிறந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். ஸோ இதுவும் வந்து ஔவையார் கூறியது. ஸோ இவ்வளோ மேற்கோள் தான் எடுத்திருக்கேன். ஸோ எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் இருக்க information plus extra information, school புக்கில் கொடுத்துருக்க எல்லா பாடல்களுமே எடுத்திருக்கேன். ஸோ ஔவையார் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து தான் கேட்பாங்க. ஸோ இதோட வந்து நம்ம செகண்ட் டாபிக் பகுதி ஆ இலக்கியம் பகுதியில் இருக்கிற செகண்ட் டாபிக் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். Thank you for வாட்சிங்.